Hi viewers, welcome to Modern Cars. நம்ம மாடர்ன் கார்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூர் 200 feet inner ring ரோட்ல இருக்கு. எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா சேலம் ஆர்ஆர் பிரியாணிக்கு ஆப்போசிட்ல ஒரு நம்மளது ஷோரூம். இப்போ தீபாவளி கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஸ்கார்பியோ என் ரெண்டு லேட்டஸ்ட் மாடல் இருக்கு. ஒன்னு மேனுவல், ஒன்னு ஆட்டோமேட்டிக். XUV 700 லேட்டஸ்டும் இருக்கு, ஃபார்ச்சுனர் லேட்டஸ்டும் இருக்கு. எல்லா வண்டியுமே கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. எல்லாரும் வந்து பார்க்கலாம். பாத்தீங்கன்னா Mahindra XUV 700 AXL 7, 7 seater vehicle, diesel manual. Kilometres பாத்தீங்கன்னா 51,000 ரன் இருக்கு. Year 2023, single owner. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 22,90,000 கோட் பண்ணிருக்காங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். இது பாத்தீங்கன்னா Scorpio N automatic N6, 76,000 run ஆயிருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 21 லேக்ஸ் கோட் பண்ணிருக்காங்க. Slightly negotiable. இது பாத்தீங்கன்னா ஸ்கார்பியோ என். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக். இது வந்து manual N8 top end model, 2024, single owner. Kilometres பாத்தீங்கன்னா 53,000 ரன் ஆயிருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 24,90,000 கோட் பண்ணிருக்காங்க. Slightly negotiable, fancy number.
Fortuner 2 wheel drive manual 2019 single owner, kilometers பார்த்தீங்கன்னா 87,000 ரன் ஆயிருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 30,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. Rate negotiable. இது பார்த்தீங்கன்னா டொயோட்டா ஃபார்ச்சுனர். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது 2019. இது வந்து 2017 second owner, 4 wheel drive manual. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 23,90,000 கோட் பண்ணியிருக்காங்க. Slightly negotiable. Fancy number, white colour. இது பார்த்தீங்கன்னா Toyota Innova Crysta 2.4 V model diesel manual 2018 single owner, kilometers பார்த்தீங்கன்னா 1,36,000 ரன் இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 19 lakhs கோட் பண்ணியிருக்காங்க. Slightly negotiable. இது பார்த்தீங்கன்னா Innova Crysta 2017-18 registered single owner 2.8 Z automatic. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 22 lakhs கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியபிள் தான். இன்சூரன்ஸ் எக்ஸ்பயர்டா இருக்கு. கிலோமீட்டர்ஸ் 54,000 ரன் ஆயிருக்கு. Silver colour. இது பார்த்தீங்கன்னா Innova Crysta 2019 Z manual, kilometers பார்த்தீங்கன்னா 1,60,000 ரன் ஆயிருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 19,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. Rate negotiable.
இது பார்த்தீங்கன்னா Mahindra Marazzo 2019, second owner, M6 model, kilometers 98,000 run ஆயிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. Rate negotiable. இது பார்த்தீங்கன்னா இனோவா, லோ பட்ஜெட்ல நிறைய பேர் இனோவா கேட்டு வருவாங்க. இது 2008, single owner, G model, 1,74,000 run ஆயிருக்கு. இதோட ப்ரைஸ் 6,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியபிள் தான், கம்பெனி சர்வீஸோடு. இது பார்த்தீங்கன்னா Toyota Fortuner 4 wheel drive manual, 2010, single owner, kilometers பார்த்தீங்கன்னா 1,60,000 run ஆயிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. Rate negotiable. இது பார்த்தீங்கன்னா Kia Carens 7 seater vehicle, 2023, single owner, Prestige model, kilometers பார்த்தீங்கன்னா 47,000 ரன் ஆயிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. Rate negotiable, petrol variant. இது பார்த்தீங்கன்னா Toyota Innova Crysta 2017, single owner, diesel variant, 2.4 G manual, kilometers பார்த்தீங்கன்னா 75,000 ரன் ஆயிருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் 17,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. Rate negotiable.
இது பார்த்தீங்கன்னா Bolero Neo N10 model, manual, 2022, single owner. Kilometers பார்த்தீங்கன்னா ஒன்லி 12,000 மட்டும் தான் ரன் ஆயிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. Rate negotiable. இது பார்த்தீங்கன்னா Audi Q7, 7 seater vehicle, diesel, single owner, 2016, kilometers பார்த்தீங்கன்னா 85,000 ரன் ஆயிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 36 lakhs கோட் பண்ணியிருக்காங்க. Slightly negotiable. Top end model, white colour, fancy number. இது பார்த்தீங்கன்னா Audi A6 petrol variant, 2021, single owner. Kilometers பார்த்தீங்கன்னா 45,000 ரன் ஆயிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 42 lakhs கோட் பண்ணியிருக்காங்க. Slightly negotiable, black colour. இது பார்த்தீங்கன்னா BMW X5, fancy number, white colour, 2021, single owner. Kilometers பார்த்தீங்கன்னா 62,000 தான் ரன் ஆயிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 68 lakhs கோட் பண்ணியிருக்காங்க. Rate negotiable.
இது பார்த்தீங்கன்னா Mercedes Benz 2019 single owner E220d diesel variant 2019 single owner. Kilometers பார்த்தீங்கன்னா 1,02,000 ரன் ஆயிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 36 lakhs quote பண்ணியிருக்காங்க. Rate negotiable. இது பார்த்தீங்கன்னா Skoda Superb LNK model automatic diesel variant 2016 single owner. Kilometers பார்த்தீங்கன்னா 68,000 ரன் ஆயிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியபிள் தான். டீசல் வேரியன்ட் ஃபேன்சி நம்பரும். இது பார்த்தீங்கன்னா BMW 520d 2016 single owner. Kilometers பார்த்தீங்கன்னா 46,000 ரன் ஆயிருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 24,90,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியபிள் தான். 5 சீரியஸ். இது பார்த்தீங்கன்னா Audi Q5 2012 single owner diesel variant. Kilometers பார்த்தீங்கன்னா 77,000 ரன் ஆயிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் நெகோஷியபிள் தான்.